ஒரு 4-5 நாளாக பார்த்தசாரதி கோயிலுக்கு போகணும் என்று நினைத்திருந்தேன். அது என்னவோ கைகூடவில்லை. எப்படியும் போவேன். எதுக்கு அப்படின்னா, என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம், அதற்காக அந்த கோயில் வரலாற்றை பற்றி தெரிந்து வைத்திருக்கிறேன். அங்கே சுமார் 1300 வருடங்களுக்கு முன்பு இந்த பல்லவர்களால் கட்டப்பட்ட கோயில்தான் அந்த பார்த்தசாரதி பெருமாள் கோயில். அங்கே சிற்ப வேலைப்பாடுகள் மிக மிக அற்புதமாக இருக்கும். நான் பலமுறை சென்று வந்துள்ளேன். அருகாமையிலே ஒரு குளமும் இருக்கும். நான் போய் பல நாட்கள் ஆகிறது, சில வருடங்கள் கூட ஆகிறது. போயிட்டு அந்த கோபுரம், பெரிய கோபுரம் இருக்கும். உள்ளுக்குள்ளே போனால் அந்த பார்த்தசாரதி கோயில் உள்ள இருக்கும் சிற்பங்கள் இருக்கும். நல்லா இருக்கும், ரொம்ப நல்லாவே இருக்கும். முக்கியமாக அந்த புளியோதரை என்று சொல்லக்கூடிய புளிசாதம், புளியோதரை, அது ரொம்ப சிறப்பாக நன்றாக இருக்கும். அது ஒரு காலத்தில் வருகிறவர்களெல்லாம் கொடுப்பார்கள். இப்பொழுதெல்லாம் காசு கொடுத்து தான் வாங்க வேண்டும். 20 ரூபாயோ 30 ரூபாயோ கொடுத்து வாங்க வேண்டும். அடிக்கடி எனது மருமகன் அங்கே அடிக்கடி சென்று வருவார். அப்படி நான் இருக்கிற டயத்தில் எனக்கும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுவேன். சரி, அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். யார் இந்த பார்த்தசாரதி? இதுக்கு ஒரு பெரிய வரலாறே இருக்கு. சாரதி என்றால் தேர் ஓட்டுபவர் சாரதி. பார்த்தசாரதி, பார்த்தன். பார்த்தன் என்றாலே கிருஷ்ணன், மகாவிஷ்ணுவின் ஒரு அவதாரம் என்று சொல்வார்கள். மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு முக்கிய பாத்திரம் இந்த கிருஷ்ணன், கண்ணன் என்றெல்லாம் கூட சொல்வார்கள்.
அதனுடைய வரலாறு என்பதை விட அந்த கதை கேட்பதற்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஒரு நீண்ட கதை. பஞ்சபாண்டவர்கள், அதுக்கப்புறம் திரௌபதி, துரியோதனன், அவருடைய சகோதரர்கள், இப்படி அந்த கதை நீண்டு போகும். இது ஒரு குடும்பச் சண்டை தான். அந்த கதையின் மையமே குடும்பச் சண்டை தான். திருதராஷ்டிரனுக்கும் அவருடைய தம்பி பஞ்சபாண்டவர்களுடைய தகப்பனார் அவருக்கும் ஒரு குடும்பமாக இருந்தது. அப்படித்தான் அந்த கதை ஆரம்பிக்கும். அது கடைசியாக அந்த 18 நாள் போர் நடக்கும். அந்த போரில் எல்லோரும் இறந்து விடுவார்கள். கிருஷ்ணன் மட்டும் அந்த வண்டியை ஓட்டுவார், இது அந்த தேரை ஓட்டுவார். அர்ஜுனன் அவர்தான் அம்பு எய்து, இதுதான் சில சாகச்சம்பளம் செய்வார் அவர். இப்படித்தான் இந்த பார்த்தசாரதி என்ற பெயர் வந்தது. அந்த கோயிலுடைய மூலவர் பார்த்தோம் என்றால் மீசை வைத்த ஒரு சிலை இருக்கும். என்னடா இப்படி ஒரு கோயிலில் வந்து மீசை வச்ச சிலை இருக்குதே, காத்தவராயன் போல இருக்குதே, முனீஸ்வரம் போல இருக்குதே அப்படிலாம் நான் நினப்பேன். ஆனால் அந்த 1300 வருஷத்துக்கு முன்னாடி அப்படித்தான் பல்லவர்கள் வந்து அந்த கோயிலை கட்டியிருக்காங்க. அந்த சிலையையும் அப்படி தான் வடிச்சிருக்காங்க. அதில் நமக்கு என்ன விமர்சனம் இருக்குது? ஒன்றும் கிடையாது. ஆனால் அங்கே சிற்பங்கள் வந்து மிக அற்புதமாக இருக்கும். நான் அதற்காக என்னுடைய சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதற்காக சென்று ஒரு வீடியோ எடுத்து அதை பதிவிட வேண்டும் என்ற எண்ணத்தினால்தான் ஒரு வாரமாக அதை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிறேன். மகாபாரதம், மகா என்றாலே மிக பெரிய அப்படி என்று பொருள். எல்லாம் சமஸ்கிருத வார்த்தைகள் தான். அந்த பாரத் என்ற வார்த்தையிலிருந்து தான் பாரதம் என்ற பெயரும் என்றது. இப்பொழுதும் அந்த பாரத் என்ற பெயரை நம்முடைய தபால் துறையில் கூட பாரத் என்றே எழுதுவார். இப்பெல்லாம் மாற்றி இருக்கிறார்களா என்று தெரியவில்லை. தபால் துறையே இப்போ அதிகமாக இல்லை, வேறு விதமாக மாறிவிட்டது. ஸோ இப்படித்தான் யாதவர் குலம் என்று சொல்வார்கள். கிருஷ்ணனுடைய லீலைகள் பற்றி சொல்வார்கள்.
யாதவர் குலம் சொல்லுவார். யாதவர் குலம் என்றாலே மாடு மேய்த்தல் தான். அப்போது அப்படி தான் இருந்தது. அவர் ஒரு பெரிய அரண்மனை வைத்ததாகவும் அவர்களுடைய அந்த நகரமே குஜராத்தில் தான் அவருடைய நகரம் இருந்தது, அரண்மனை இருந்தது. அங்கே எல்லாம் அழிந்து விட்டது கடலினால். எப்படி குமரிக்கண்டம் அழிந்து போனதோ அதுபோல அங்கே இருக்கக்கூடிய அந்த பகுதியும் அழிந்து போனது. அதில் அந்த கிருஷ்ணனுடைய அரண்மனை எல்லாம் அழிந்து போய்விட்டது. துவாரகா என்று சொல்வார்கள். அப்படியெல்லாம் என்று சொல்வார்கள். நான் குஜராத்தில் பலமுறை சுற்றி வந்திருந்தாலும் துவாரகை போனதில்லை. இதெல்லாம் இந்த பார்த்தசாரதி என்ற கதைதான். இந்த கதையெல்லாம் எழுதி சில காலங்கள் தான் ஆகிறது. ஸ்ரீ வில்லிபுத்தூர் என்ற ஒரு இடமும் இருக்கிறது. ஸ்ரீ வில்லிபுத்தூரார் எழுதிய ஒரு பாரதமும் இருக்கிறது. மகாபாரதம் என்ற கேரக்டரில் பல புராணங்கள் இருக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி புராணங்கள் இருக்கும். எப்படி தசாவதாரம் என்று சொல்கிறோமே அதுபோல பல கதைகள் இருக்கும். இதெல்லாம் கதைகள் தான். ஆனாலும் நம்மவர்கள் இவர்களை, பார்த்தசாரதியை, கிருஷ்ணனை தெய்வமாக மதிக்கிறார்கள். அந்த கோயிலுக்குள் வரக்கூடியவர்கள் அவர்கள் எல்லாம் ஒரு சிதம்பரம் தீட்சிதர் போல அல்லாமல் இவர்கள் வேறுபட்டவர்கள். இவர்கள் குடும்பம் மட்டுமே அங்கே இருக்கும். காலம் காலமாக அவர்கள் குலம் மட்டுமே அங்கே இருக்கும். வேறு யாரும் உள்ளே வர முடியாது. வேறு அங்கே தீபாராதனை அதையெல்லாம் செய்ய முடியாது. அந்த சமூகம் மட்டுமே அவர்கள் செய்ய முடியும். ஐயங்கார் என்று சொல்கிறோமே அந்த சமூகம்தான். ஆனால் பார்த்தசாரதி அந்த கிருஷ்ணன் அவர் யாதவ குலத்தை சேர்ந்தவர்கள். இப்படித்தான் எல்லாமே நமது இந்தியாவிலே தலைகீழாக மாறிவிட்டது. எல்லாமே கதைகளை அவர்கள் சிற்பமாக வடித்து கோயிலாக கட்டினாலும் இது கதை கதைதான், நிஜம் அல்ல. நம்முடைய கும்பகோணம் போனாவோ அல்லது தஞ்சாவூர் போனாலோ ராஜராஜ சோழன் கட்டிய கோயில் அது எல்லாமே அவருடைய வரலாறை சொல்வதை தான் அங்கே இருக்கும். அங்கே புராணங்கள் இல்லை. மற்ற கோயில்களில் எல்லாமே அந்த கதையில் வரக்கூடிய பாத்திரங்களை வைத்துத்தான் அவர்கள் சிற்பங்களை செதுக்கினார்கள், கோயிலையும் கட்டினார்கள்.
எனவே நண்பர்களே, பார்த்தசாரதி சென்று வாருங்கள். அந்த சிற்ப வேலைப்பாடுகளை பாருங்கள். புளியோதரை சாப்பிடுங்கள். நன்றாக இருக்கும், சுவையாக இருக்கும் என்று சொல்லி இந்த பதிவை நான் இத்துடன் முடிக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். இனிய இரவாகட்டும் நண்பர்களே.